உலகெங்கும் வாழ்கின்ற அன்பு நெஞ்சங்களுக்கு என்னுடைய அன்பு வணக்கம். தன்னிலை கெட்ட மனிதனுக்கு தாமரைப்பூ தரும் பாடம் என்னும் காணொளி வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். மனிதன் நிலை என்பது மனித வாழ்க்கை, அவனது உணர்வுகள், சிந்தனைகள், வாழ்க்கை சூழல் என்பவற்றை சுட்டிக்காட்டும் ஒரு பரந்த கருத்தாகும். குடைநிழல் இருந்து குஞ்சரம் ஊர்ந்தோர் நடைமெலிந்தோரோர் நண்ணினும் நண்ணுவர் என்பது குடை நிழலில் இருந்து யானை மீது வேறு ஊர்களுக்கு சென்ற ஒரு நபர் ஒரு காலத்தில் தன்னுடைய நிலை கெட்டுவிட்டால் நடந்து களைத்து அடுத்த ஊரை அடைந்தாலும் அடைய நேரிடலாம் என்பது நம்முடைய முன்னோர்கள் வாக்கு. தன் நிலை கெட்டால் என்ன நடக்கும் என்று பார்ப்போமானால், நேர்மை, நல்லெண்ணம், ஒழுக்கம் என்பன நம்மை விட்டு மறைந்துவிடும். இரண்டாவதாக உறவுகள், நண்பர்கள், ஏன் நமது குடும்பத்தவர்கள் கூட நம்மை ஒதுக்கிவிடலாம். மூன்றாவதாக நமது தன்னம்பிக்கை நாம் இழந்து விடுவோம். நான்காவதாக நேர்மை, அன்பு, நியாயம் என்பன மறைந்து சிலவேளை இதனால் எம்முடைய எதிர்கால சந்ததியினருக்கு கூட ஏதாவது தாக்கங்களை ஏற்படுத்தலாம். இவை எல்லாவற்றிற்கும் மேலாக நாம் நம்முடைய ஆளுமையை, பர்சனாலிட்டியை இழந்துவிட நேரிடும். மனிதன் தன்னிலை இழப்பது தொடர்பாக சீவக சிந்தாமணி என்ற நூலிலே குறிப்பிடப்படும் தாமரைப்பூ உதாரணம் நமக்கு நல்ல ஒரு படிப்பினையாக அமைகின்றது. தாமரை தடாகத்திற்கு செல்வதற்கு முன்னர் உங்களை ஒரு சில விடயங்களை உங்களோடு பகிர்ந்து கொண்டு அழைத்துச் செல்லலாம் என்று நினைக்கின்றேன். நாம் ஒரு கிராமத்துக்கு செல்லுகின்ற பொழுது ஒரு அழகிய வீட்டினை பார்க்கின்றோம். அந்த வீட்டை நாம் வெளியிலிருந்து பார்க்கும் பொழுது நேர்த்தியாக இருக்கின்றது, அழகாக இருக்கின்றது, நன்றாக பராமரிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே அந்த வீட்டில் இருப்பவர்கள் நல்ல நிலையில் இருக்கின்றார்கள் என்று நாம் தீர்மானித்து விடுகின்றோம். சில நேரம் அவர்கள் நல்ல நிலையில் இல்லாமல் இருக்கலாம். அந்த வீடு நேர்மையாக சம்பாதித்ததோ அல்லது அநீதியாக சம்பாதித்ததோ அது எங்களுக்கு பிரச்சனை இல்லை. இருந்தாலும் நாம் கிராமத்துக்கு செல்லும் பொழுது முதலாவது கண்ணில் தெரிகின்ற அந்த வீட்டை பார்த்தவுடன் நாம் தீர்மானிப்போம், அந்த வீடு, அந்த வீட்டில் இருப்பவர்கள், வீட்டு உரிமையாளர் நல்ல நிலையில் இருக்கின்றார்கள் என்பதை. அடுத்து ஒரு குழந்தையை காண்கின்றோம். அந்த குழந்தை சிரித்த முகத்துடன் அன்பாக உறவாடுகின்றது. பெற்றோருடன், தாயோருடன் அல்லது பக்கத்தில் இருப்பவருடன் உறவாடும் பொழுது அந்த குழந்தையை பார்த்தால் நினைப்போம், இந்த குழந்தை நல்ல நிலையில் இருக்கின்றது. அதற்கு நல்ல அறிவு இருக்கின்றது, நல்ல திறன் இருக்க, அழகு இருக்கின்றது என்று அந்த குழந்தை நன்றாக இருக்கின்றது, என் நல்ல நிலையில் இருக்கின்றது என்று நாம் முடிவு செய்வோம். அதன் பிறகு ஒரு தாயையும் சேயையும் பார்க்கும் பொழுது தாயும் சேய்க்கும் இடையிலே நல்ல அன்பு இருக்கின்றது, பாசம் இருக்கின்றது, தாயின் பராமரிப்பு அந்த குழந்தைக்கு கிடைக்கின்றது என்றால் அவர்கள் இருவருமே நல்ல நிலையில் இருக்கின்றார்கள் என்பதை நாம் உணர்ந்து கொள்வோம். அதன் பிறகு ஒரு தந்தையும் பிள்ளையும் என்று பார்க்கும் பொழுது தந்தையும் மகனும் அல்லது தந்தையும் மகளும் நல்ல உறவாக இருக்கின்றார்கள் என்று சொன்னால் அவர்கள் நல்ல நிலையில் இருக்கின்றார்கள் என்பதை நாம் உணர்ந்து கொள்கின்றோம். அது அடுத்தபடியாக நல்ல ஒரு பதவியில் அல்லது ஏதாவது ஒரு நிறுவனத்தை நடத்துகின்ற ஒரு பொறுப்பில் இருக்கின்ற ஒருவரை நாம் பார்க்கின்ற பொழுது அவர் அந்த நிறுவனத்தை சிறப்பாக நடத்துவதன் காரணமாக அவர் அந்த நிறுவனத்தில் மட்டுமல்ல சமூகத்திலும் கூட ஒரு நல்ல நிலையில் இருக்கின்றார் என்பதை நாம் உணர்ந்து கொள்வோம். அதன் பிறகு ஒரு ஆசிரியையை பார்க்கின்றோம். அந்த ஆசிரியை நல்ல சிறப்பான வகையிலே உடுத்தி மாணவர்களை கவரக்கூடிய வகையிலே ஆசிரியை என்று சொல்லுவதற்கு இலக்கணமாக தன்னை நிலைநிறுத்தி கொண்டு இருக்கின்றார் என்று சொன்னால் அந்த ஆசிரியைக்கு பாடசாலையில் மட்டுமல்ல சமூகத்திலும் நல்ல அந்தஸ்து இருக்கின்றது, நன்மை இருக்க, அவர் தன்னுடைய நிலையை தக்க வைத்து கொண்டிருக்கின்றார், அவரும் நல்ல நிலையில் இருக்கின்றார் என்று தீர்மானிப்போம். அதேபோல் ஆசிரியர் ஒருவரை பார்க்கின்றோம். ஆசிரியரும் நல்ல நிலையில் இருக்கின்றார் என்பதை தீர்மானிப்பது அவர் மாணவர்களிடையே இருக்கின்ற உறவு, அதே நேரத்தில் அவர் சமூகத்தில் இருக்கின்ற அவருக்கு இருக்கின்ற உறவு, அவர் சமூகத்தில் இருக்கின்ற சீர்கேடுகளை எவ்வாறு சீர்திருத்துகின்றார் என்பது போன்ற விஷயங்களை அடிப்படையாக கொண்டு அவர் நல்ல நிலையில் இருக்கின்றாரா இல்லையா என்பதை நாம் தீர்மானிக்கின்றோம். ஆசிரியர் என்ற சொல்லுக்கு ஆசு என்றால் குற்றம், இரிதல் என்றால் நீக்குதல். எனவே ஆசிரியர் என்பவர் சமூகத்தில் இருக்கின்ற குற்றம் குறைகளை நீக்க வேண்டியவர். எனவே அவர் தன்னிடத்தில் குற்றங்கள் இல்லாமல் குறைகள் இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டியது அவருடைய கடமை. அப்படி இருந்தால்தான் அவர் நல்ல நிலையில் தன்னிலை கெடாமல் இருக்கின்றார் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். ஓம், இந்த எல்லா விஷயங்களையும் உள்ளடக்கியதாகத்தான் அந்த பாடல் அமைந்திருக்கின்றது விவேக சிந்தாமணியிலே. அந்த பாடல் இதுதான். சங்கு வெண் தாமரைக்கு தந்தை தாய் இரவி தண்ணீர் அங்கதை கொய்து விட்டால் அழுகச் செய்து தண்ணீர் கொள்ளும், துங்க வெண் கரையில் போட்டால் சூரியன் காய்ந்து கொள்வான், தங்களின் நிலை கெட்டாலும் இப்படி தயங்குவீரே. இதுதான் இந்த பாடல். இதன் அர்த்தம் இந்த பாடலை கேட்கின்ற பொழுதே உங்களுக்கு தெரியும் என்று நினைக்கின்றேன், விளங்கியிருக்கும் என்று நினைக்கின்றேன். இருந்தாலும் சுருக்கமாக சொல்லுகின்றேன். அதாவது தாமரை, சங்கு போன்ற வெண்மை நிறம் கொண்ட தாமரைக்கு சூரியன் தந்தையாகவும் தண்ணீர் தாயாகவும் இருப்பதனால்தான் அது வளர்கின்றது.
அதே தாமரையை கிள்ளி தண்ணீரில் போட்டுவிட்டால் தாயாக இருக்கின்ற தண்ணீர் அழுகச் செய்து கொன்றுவிடும். அதே பூவை கிள்ளி கரையிலே போட்டுவிட்டால், மணலில் போட்டுவிட்டால் தந்தையாக இருக்கின்ற சூரியன் அதை காய்ந்து சருகாக்கி கொன்று விடுவான். எனவே நம்முடைய நிலை கெட்டுவிட்டாலும் நாம் வாழ்வதற்கு காரணமாக இருக்கின்றவர்கள் கூட நம்மை வெறுக்கலாம், நம்மை இல்லாது ஒழித்து விடலாம். எனவே ஒரு நிலைக்கு வந்த பிறகு நாம் நம்மை ஸ்திரப்படுத்திக் கொள்வது நம்முடைய கடமையாகும். இரண்டு உதாரணங்கள் தென்னிந்திய திரையுலகிலே இருந்த ஜாம்பவான்கள் பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அதில் ஒன்று பி.யு. சின்னப்பா தேவர். அவருக்கு 124 வீடுகளும் 1000 ஏக்கர் காணியும் நிலமும் இருந்ததாகவும், ஒரு நேரத்தில் அரசாங்கமே அவருக்கு யாரும் காணியை விற்கக்கூடாது என்று தடை விதித்ததாகவும் கூட நாம் சமூக ஊடகங்கள் வாயிலாக அறிகின்றோம். ஆனால் அவர் கடைசி காலத்தில், அவர் உயிரோடு இருக்கின்ற கடைசி காலத்தில் மிகவும் கஷ்டப்பட்டதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. அதேபோல் இன்னொரு ஆளுமைதான் ஜே.பி. சந்திரபாபு அவர்கள். சந்திரபாபு அவர்கள் பெரும் மாளிகையை கட்டி அதன் மாளிகை தன்னுடைய படுக்கை அறைக்கே வாகனத்தை கொண்டு செல்லக்கூடிய அளவு வசதியை செய்து கொண்டு வாழ்ந்தவர். ஆனால் இறுதி காலத்தில் ஒரே ஒரு சிகரெட்டுக்காக கூட தன்னுடைய நண்பர்களை அல்லது பார்ப்பவர்களிடமிருந்து கேட்டு வாங்கி புகைக்கக்கூடிய நிலைக்கு தள்ளப்பட்டார். எனவே தன்னிலை கெட்ட மனிதனின் நிலை என்ன என்பதை நாம் அதிகமாக விளங்கப்படுத்த தேவையில்லை. எனவே இதில் இந்த பாடலிலிருந்து எதிர்பார்ப்பது என்னவென்று சொன்னால், நம்முடைய நிலை ஓரளவு உயர்ந்து வரும் பொழுது தலைக்கணம் இல்லாமல், வீண் செலவு இல்லாமல், வீண் ஆடம்பரம் இல்லாமல் மனிதன் மனிதனாக வாழ்கின்றான் என்று குறிப்பிடும் வகையிலே நம்மை நாம் தயார்படுத்தி கொண்டு நாம் வாழ வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைப்பதோடு இந்த காணொளி உங்களுக்கு பிடிக்கும் என்று நான் நினைக்கின்றேன். ஏனென்றால் சமூகத்தில் மனிதன் மனிதனாக வாழ வேண்டும் என்பதற்காக பல்வேறு விஷயங்கள் எங்களுடைய இலக்கியத்திலே சொல்லப்பட்டிருக்கின்றன. அந்த விஷயங்களில் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும்தான் நான் இங்கு குறிப்பிட்டிருக்கின்றேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடிக்கும் என்று சொன்னால் வழமை போல் உங்களிடம் நான் கேட்பது, இதற்கு ஒரு லைக் கொடுங்கள், அதாவது உங்களுடைய விருப்பத்தை தெரிவியுங்கள். அதே நேரத்தில் உங்களுடைய நண்பர்களிடம், உங்களுடைய உறவினர்களிடம், நீங்கள் இருக்கின்ற குழுக்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் அபிப்பிராயத்தையும் எங்களுக்கு எழுதி அனுப்புங்கள் என்று வினயமாக கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு சிறப்பான ஒரு காணொளியோடு உங்களை சந்திப்பேன் என்று நன்றியும் வணக்கம் கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.